இந்தியாவை எப்படி பிரிட்டிஷ் ஒரு பக்கம் ஒடுக்குனாங்களோ அதே மாதிரி பஞ்சமும் இந்தியாவை வாட்டி வதைச்சது அப்படிங்கிறதான் வரலாற்று உண்மையே. இதில் மிக முக்கியமாக மூணு பஞ்சங்கள் வந்து இந்தியாவை இது வரைக்கும் கொடூரமாக ஆட்சி செஞ்சிருக்கு. அதில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுகளில் ஏற்பட்ட வங்காள பஞ்சம், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் அப்புறம் எழுபத்தி எட்டில் ஏற்பட்ட தாது வருஷ பஞ்சம். இந்த பஞ்சம் மெட்ராஸ் மாநிலத்தையும், அதாவது மெட்ராஸ் மாகாணத்தையும் அதிகமாக பாதிச்சது அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மூன்றாவதாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின பஞ்சம் எது அப்படின்னா அது இந்திய பஞ்சம் தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு. இப்படி மூணு மிக முக்கியமான பஞ்சங்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சாலும் ஏறக்குறைய பதினோரு பதினொன்று முதல் பதினேழாம் நூற்றாண்டுக்குள்ள பதினாலுக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன பஞ்சங்கள் உருவானுச்சு. உருவாகி அதுவும் தங்களுடைய பங்குக்கு பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த மூணு தான் ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்து.